அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 23/10/2025 விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 6ஆம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை. மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை 9லிருந்து 10:30 மணி வரை. யமகண்டம் 6லிருந்து 7:30 மணி வரை. இன்று அசுபதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:02 துலா லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுள் முருகப்பெருமான் என்றால் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்க வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை பார்த்துட்டு இருக்கீங்களா? இந்த கஷ்டத்துல இருந்து என்னால மீள முடியல அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? உங்க எல்லாருக்குமே இது ஒரு நமக்கு ஒரு நல்ல நேரமா இருந்தது அப்படின்னா எதுவுமே நமக்கு வராது. ஏதோ ஒரு விஷயம் எதிர்மறையாக இருக்கும்போது கண்டிப்பா அது நமக்கு பிரச்சனைகளை கொடுக்கலாம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் காணப்படக்கூடிய நேர்மறையான எண்ணம் காரணமாக இன்றைய நாளை உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக் கொள்வீர்கள். இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை உங்களுடைய போக்கில் இருக்கக்கூடிய உறுதி காரணமாக நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சிறந்த உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். துணையுடனான உறவில் நல்லிணக்கம் காணப்படும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் சம்பாதிப்பீர்கள். கையில் இருக்கக்கூடிய பணத்தை பயனுள்ள விஷயங்களுக்கு செலவு செய்வீர்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் சிறந்த ஆற்றல் காணப்படும். இதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமாக செயல்படும் நாளாக உங்களுக்கு இருக்கலாம். சுறுசுறுப்பாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். நம்பிக்கையோடு செயல்படுங்கள். பணியை பொறுத்தவரை பணியின் போது சில ஏமாற்றங்களையும் தடைகளையும் சந்திப்பீர்கள். இன்று உங்களுடைய சக பணியாளர்களுடனான தொடர்பும் சுமூகமாக இருக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் சூடான வாக்குவாதங்கள் செய்ய நேரிடலாம். இதனை தவிர்த்து நட்பான அணுகுமுறை மேற்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவினங்களை தவிர்க்க இயலாது. செலவுகளை கட்டுப்படுத்துவது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய உற்சாகமான போக்கு காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. இன்று உங்களுடைய செயல்களில் அதிகமான கவனம் வேண்டும். இன்று நீங்கள் பதட்டப்படுவதை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியில் சக பணியாளர்களால் சில தொல்லைகளை எதிர்கொள்ள நேரிடலாம். பொறுமையாக பணியை மேற்கொள்ள வேண்டியது மிகவும் சிறப்பானது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை தகவல் பரிமாற்ற குறைபாடு காணப்படலாம். இன்று தகவல் பரிமாற்ற குறைபாடு காரணமாக துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படும். நீங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்பற்றாக்குறை காணப்படலாம். இன்று அதிக செலவுகள் காணப்படலாம். தேவைகளை சமாளிக்க பணம் கடன் வாங்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. முதுகு வலி மற்றும் இருமல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய மனதில் குழப்பம் காணப்படும் நாளாக அமைகிறது. இதனால் அமைதியை இழப்பீர்கள். இன்றைய நாள் பிரார்த்தனை மற்றும் இசை கேட்பதன் மூலமாக மிகவும் சிறப்பான பலன்களை பெற முடியும். பணியை பொறுத்தவரை பணியில் சில சவால்களை சந்திக்க நேரிடலாம். உங்களுடைய நிறுவனத்தில் முதன்மை வகிக்க நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடமிருந்து தனித்து இருப்பது போல உணர்வீர்கள். இன்றைய நாள் வெறும் உணர்வு மட்டுமே. உண்மையில் உங்களுடைய துணை உங்களுடன் அன்பாக இருப்பார். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு குறைந்து காணப்படுகிறது. பண விஷயங்களை கையாளும் போது விழிப்போடு இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தொண்டை வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான நாளாக இருக்கும். முயற்சிகள் இன்று எளிதில் வெற்றியடையும். நண்பர்களுடைய ஆதரவை பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று கடின உழைப்பின் மூலமாக வெற்றி காண்பீர்கள். கடினமான பணிகளையும் எளிதாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் துணையிடத்தில் நீங்கள் அமைதியான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புள்ளது. பங்கு வர்த்தகத்தில் ஈடுபடுவதன் மூலமாக லாபம் காணலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தைரியமான மனநிலை காரணமாக இன்று உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமான நாளாக அமையலாம். இன்று நம்பிக்கையோடு சரியான போக்கில் உங்களுடைய செயல்களை செய்வது சிறப்பு. பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படும். சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படாது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அகந்தை போக்கை காண்பீர்கள். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள இத்தகைய போக்கை தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பொறுப்புகளும் செலவுகளும் அதிகமாக காணப்படலாம். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள இந்த போக்கை தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பொறுப்புகளும் செலவுகளும் அதிகமாக காணப்படலாம். நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்காது. இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குறைந்த அளவு ஆரோக்கியமே காணப்படுகிறது. எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது நல்லது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமான நாளாக இருக்கலாம். உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி காண்பதை கடினமாக உழைக்க வேண்டும். இன்று பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சற்று சரிவு நிலை காணப்படலாம். அதிகமான பொறுப்புகளை கையாள்வதன் காரணமாக சில வசதிகளை அனுபவிக்க இயலாது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படலாம். இதனை உங்களது துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சுமாரானதாக இருக்கும். ஆன்மீக விஷயங்களுக்கு செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோள்களில் எரிச்சல் ஏற்படலாம். எண்ணெய் பதார்த்த உணவுகளை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் இழப்பிற்கான சாத்தியம் காணப்படுகிறது. அதாவது கவனமாக இருக்க வேண்டும். எந்த ஒரு பொருளையின் மீதும் பணத்தின் மீதும் அதிக கவனம் வேண்டும். பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. பணிகளின் தாமதம் உங்கள் மேலதிகாரிகளின் கவனத்திற்கு எடுத்து செல்லப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் அகந்தை போக்கு காணப்படலாம். உறவில் நல்லிணக்கம் பேண இத்தகைய உணர்வை தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று திடீரென பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. நஷ்டம் ஏற்படாமல் இருக்க கவனமாக இருங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் மற்றும் கால்வலி பாதிப்பு காணப்படலாம். எனவே பதட்டம் இன்றி அமைதியாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். அனைத்து செயல்களையும் குறித்த நேரத்தில் வெற்றிகரமாக முடிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை நம்பிக்கையோடு மேற்கொள்வீர்கள். புதுமையான கருத்துக்கள் மூலமாக வளர்ச்சி காண்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சிறந்த முறையில் தொடர்பு கொண்டிருப்பீர்கள். வீட்டில் நடைபெற இருக்கக்கூடிய சுப நிகழ்ச்சி பற்றி துணையோடு கலந்து ஆலோசிப்பீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதிநிலை சம்பந்தமான விருப்பங்கள் நிறைவேறும். அதிக பணம் சேமிப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மன வலிமை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வலுவான திறமைகளை வளர்த்துக் கொள்வீர்கள். இதன் மூலமாக வெற்றி காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று கடினமான பணிகளையும் எளிதாக செய்து முடிப்பீர்கள். வேலை தொடர்பான பயணம் காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் நேர்மறையாக நடந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை போதிய அளவு பணம் காணப்படும். வங்கி இருப்பு அதிகரிக்கும். பங்கு வர்த்தகத்தில் ஈடுபடலாம். இது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய புத்துணர்ச்சி காரணமாக சிறந்த ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில சவால்கள் நிறைந்து காணப்படும். எதையும் நீங்கள் பொறுமையாக கையாள வேண்டும். இசை மற்றும் பொழுதுபோக்கு விஷயங்கள் உங்கள் பங்கு கொள்வதின் மூலமாக பலனடையலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை மேற்கொள்ளும் போது சில போராட்டங்களை சந்திக்க நேரிடலாம். சக பணியாளர்களுடனான நல்லுறவு பராமரிப்பதில் சில பிரச்சனைகள் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று கவனமாக இருக்க வேண்டும். இன்று பதட்ட உணர்வுகளை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். இது உங்களுக்கு சிறிது கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் வேண்டும். அதற்காக நீங்கள் பணத்தை செலவு செய்வீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்திலும் வெற்றி காண்பீர்கள். இன்று புதிய தொடர்புகள் மற்றும் நண்பர்களை பெறுவதற்கு வாய்ப்பு அதிகம்.
இன்று பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் திருப்திகரமான பலன் காண்பீர்கள். உங்களுக்குள் இருக்கக்கூடிய திறமையை வெளிப்படுத்தி தரமாக பணியாற்றி தருவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை அன்பு வயப்பட்ட நிலையில் இருப்பீர்கள். துணையிடத்தில் இதனை வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் பராமரிக்க முடியும். நிதி விஷயத்தில் முக்கியமான முடிவுகள் எடுக்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தொடைவலி அதிகமாக காணப்படலாம். தியானம் மேற்கொள்வதன் மூலமாக அமைதி பெறுவீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.